Hi, hello, welcome to our channel cm@slum. நான் உங்கள் முத்துமணி மகாலிங்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற படம் ram டைரக்ஷனில் மிர்ச்சி சிவா, கிரேஸ் ஆண்டனி, ரியான் மற்றும் பலர் நடித்து வெளிவந்திருக்க படம் தான்.
சொன்னாலும் உனக்கு புரியாது.
சின்ன வயசுல இருந்து தான் பிரச்சனை. எனக்கு புரியுற மாதிரி உனக்கு சொல்லவே தெரியாது.
There is no explanation in love, sir.
படத்தோட ஒன்லைன், அப்பா அம்மா ரெண்டு பேருமே வேலைக்கு போகிறதுனால பையன் தனிமையில் இருக்கான். அவங்க அப்பா அம்மா கூடயே அவன் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியலன்னு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். இந்த நேரத்தில் பையன் அப்பாவோட ஒரு ரோட் ட்ரிப் போகலான்னு அவங்க அப்பாவை கன்வின்ஸ் பண்ணி ரோட் ட்ரிப் போகிறாங்க. போகிற இடத்துல சில விஷயங்கள் நடக்குது. அந்த விஷயங்கள்னால அப்பா அம்மா ரெண்டு பேரும் அவங்க பையனோட ஃபீலிங்ஸை புரிஞ்சுக்கிறாங்களா இல்லையா அப்படின்றதான் இந்த படத்தோட ஒன்லைன். இந்த படத்தோட மொதல் பாசிட்டிவ் கண்டிப்பாக டேரக்டர் ராம சொல்லியே ஆகணும். ஏன்னா இதுக்கு முன்னாடி அவர் எடுத்த படங்கள்லாம் ஒரு சீரியஸ் பேட்டர்னாக இருந்தது. பட் இது வந்து ஒரு காமெடி பேட்டர்னாக ட்ரை பண்ணியிருக்காரு. ஸோ எடுத்த எடுப்புலேயே முதல் சக்ஸஸ் பண்ணிட்டாரு. ஏன்னா இந்த படத்தோட திரைக்கதையோ இதில் நடித்த ஆக்டர்ஸோ எல்லாரையும் ரொம்ப சூப்பராக வேலை வாங்கியிருக்காரு. ரொம்ப பாசிட்டிவாகவே வந்திருக்கு. அடுத்த பாசிட்டிவ்ஸ் இந்த படத்தில் நடிச்சிருக்க ஆக்ட்ரஸோட பர்ஃபார்மன்சஸ் தான். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா ஆக்டர் மிர்ச்சி சிவா அவர் ஆஸ் யூஷுவல் எல்லா படத்துலையும் வர மாதிரி இந்த படத்துலையும் ஒரு காமெடியான ஒரு ஜாலியான ரசிக்கும்படியான ஒரு கேரக்டர் தான் பண்ணியிருக்காரு. தேட்டர்லேயும் அது ரொம்ப சூப்பராகவே வந்திருக்கு. அடுத்து கிரேஸ் ஆண்டன், அவங்க மலையாளத்தில் சின்ன சின்ன ரோல் பண்ணியிருந்தாலும் தமிழில் இந்த படத்தில் ஒரு ஹீரோயினியாக பண்ணியிருக்காங்க. அவங்களும் அவங்க உண்டான ரோலை ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. குறிப்பாக சொல்லணும்னா செகண்ட் ஹாஃபில் அவங்க பண்ணுற காமெடியெலாம் ரொம்பவே ரசிக்கும்படியாக இருந்தது. தேட்டரே ரொம்ப சிரிச்சிட்டு இருந்தது. அடுத்து அஞ்சலி அண்ட் விஜய் ஜேசுதாஸ், அவங்க ரெண்டு பேருமே அவங்க 2-3 சீனில் தான் வராங்க. ஆனால் அவங்களுக்கு உண்டான ரோலை அவங்க ரொம்ப சூப்பராகவே பண்ணியிருக்காங்க. அடுத்து இந்த படத்தில் இவங்க எல்லாரையும் விட ஒரு 3 குட்டி பசங்க வராங்க. அவங்க தான் ரொம்ப சூப்பராகவே பண்ணியிருக்காங்க. அவங்க தான் இந்த படத்தோட மெயின் பில்லரே. ஸோ அவங்களும் அவங்க உண்டான ரோலை ரொம்ப பண்ணியிருக்காங்க. அடுத்த பாசிட்டிவ் சினிமாட்டோகிராஃபி, ஏகாம்பரம் ரொம்ப சூப்பராகவே பண்ணியிருக்காரு. இந்த கதைக்கு எந்த லேண்ட்ஸ்கேப் தேவைப்படுதோ அதை ரொம்ப சூப்பராகவே ப்ரெசென்ட் பண்ணியிருக்காரு. பார்க்கறதுக்கும் ரொம்ப கலர்ஃபுல்லாகவே இருக்குது. மியூசிக், இந்த படத்தில் 2 மியூசிக் டைரக்டர்ஸ் மியூசிக் பண்ணியிருக்காங்க. ஒருத்தர் சந்தோஷ் தயாநிதி, இன்னொருத்தர் யுவன் சங்கர் ராஜா. சந்தோஷ் தயாநிதியோட பாடல்கள் அங்கங்கே நல்லாயிருக்கு, கேட்கறதுக்கு ரசிக்க முடியாமல் இருக்குது. But background music Yuvan Shankar Raja ரொம்ப சூப்பராகவே போட்டிருக்காரு. இந்த கதைக்கு என்ன தேவையோ அது ரொம்ப சூப்பராகவே பண்ணியிருக்காரு. அடுத்து நெகட்டிவ், இந்த படத்தில் நெகட்டிவ்னு தோன்றது இந்த படத்தில் வர பாடல்கள் தான். கிட்டத்தட்ட ஒரு 20 song கிட்ட வருது இந்த படத்தில். அதுதான் இந்த படத்தை கொஞ்சம் லேகாக எடுத்துகிட்டு போகிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. உங்களுக்கு என்ன ஃபீல் ஆகுதுன்றது நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த படத்தை ஃபேமிலியாக போய் பாருங்கள். கண்டிப்பாக குழந்தைகளை கூட்டி போய் பாருங்கள். இது உங்களுக்கும் ஒரு ஃபீல் குட் மூவியாக இருக்கும், குழந்தைங்க ரொம்ப ரசிக்கும்படியான படமாகவும் இருக்கும். இந்த படத்துக்கு நம்ம சேனலோட ரேட்டிங் 5க்கு 4. இந்த மாதிரியான புது புது படங்களோட ரிவ்யூஸ் பற்றி பார்க்கணுன்னா cm@slum சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்கள் முத்துமணி மகாலிங்கம்.
Hey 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 hey.
சார், நீங்க நல்லா ஆடுறீங்க. ஜெனா கிளாப் பண்ண, அன்பு கிளாப் பண்ண, கமான்.
பா, இவங்க சும்மா கிளாப் பண்ணுறாங்க, நீ நல்லாலாம் ஆடல.
தங்களுடைய குழந்தைகளின் முன்பு வெற்றி பெறுவதற்காக போராடுகிற அனைத்து.